திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. முன்னவனே முன்னின்றால் முடியாத பொருளதோ தொண்டர் சீர்பரவர் திருவடிகள் போற்றி போற்றி. சம்பந்த சரணாலயர் திருவடிகள் போற்றி போற்றி. திரு அருட்பிரகாச வள்ளலார் பெருமான் அருளி செய்த திருவருட்பாவில் ஆறாம் திருமுறை முப்பத்தி ஏழாவது திருத்தலைப்பு அருள் விளக்க மாலை எண்பத்தி ஆறாவது மந்திரம் தொடங்கி தொண்ணூறாவது மந்திரம் வரை. திருச்சிற்றம்பலம். எவ்விடத்தும் எவ்வுயிர்க்கும் இலங்கு சிவமுன்றே என்னானை என் மகனே இரண்டில்லை ஆங்கே செவ்விடத்தே அருளொடு சேர்த்திரண்டு எனக் கண்டறினி திகைப்பட ஏலின்றெனக்கு செப்பிய சத்குருவே. அவ்விடத்தே உவ்விடத்தே அமர்ந்தது போல் காட்டி அங்குமிங்கும் அப்புறமும் எங்கு நிறை பொருளே. ஓவிட சிற்சபை இடத்தும் பொற்சபையின் இடத்தும் ஓங்கு நடத்தரசேயன் உரையும் அணிந்தருளே. இயல் வேதாகமங்கள் புராணங்கள் இதிகாசம் இவை முதலா இந்திர சாலங்கடையா உரைப்பார் மயலொரு நூல் மாத்திரம்தான் சாலமென அறிந்தார். மகனே நீ நூல் அனைத்தும் சாலம் என அறிக செயலனைத்தும் அருளொளியால் காண்க என எனக்கே திரு உளம் பற்றிய ஞான தேசிக மாமணியே. அயலறியாறிவுடையார் எல்லாரும் போற்ற ஆடுகின்ற அரசேயன் அலங்கள் அணிந்தருளே. தோன்றிய வேதாகமத்தை சாலமென உரைத்தே சொற்பொருளும் இலக்கியமும் பொய்யென கண்டறியேன் ஊன்றிய வேதாகமத்தில் உண்மை நினக்காகும். உலகறி வேதாகமத்தை பொய்யென கண்டுணர்வாய் ஆன்ற திரு அருட்செங்கோல் நினை கழித்தோம் நீயே.
ஆழ்க அருளொளியால் என்றளித்த தனிச்சிவமே என்ற திரு அமுதெனக்கும் இந்த பெரும் பொருளே இலங்கு நடத்தரசே என் இசையும் அணிந்தருளே. நான் முகர்நல் உருத்திரர்கள் நாரணரிந்திரர்கள் நவிலருகர் புத்தர் முதல் மத தலைவரெல்லாம் வான்முகத்தில் தோன்றியருள் ஒளி சிறிதே அடைந்து வானகத்தும் வையகத்தும் மனம் போனபடியே தேன்முகத்துண்டவர் எனவே விளையாடா நின்ற சிறுபிள்ளை கூட்டம் என அருட்பெருஞ்சோதியினால் தான் மிக கண்டறிக என சாற்றிய சத்குருவே சபையில் நடத்தரசே என் சாற்றும் அணிந்தருளே. தவறாத வேதாந்த சித்தாந்த முதலா சாற்றுகின்ற அந்த மேலாம் தனித்துரைக்கும் பொருளே இவராத சுத்த சிவ சன்மார்க்க நிலையில் இருந்தருளாம் பெருஞ்சோதி கொண்டறிதல் கூடும். எவராலும் பிரிதொன்றால் கண்டறிதல் கூடாதென் ஆணை என் மகனே அருட்பெருஞ்சோதியை தான் தவறாது பெற்றனை நீ வாழ்க என்றபதியே சபையில் நடத்தரசே என் சாற்றும் அணிந்தருளே. சபையில் நடத்தரசே என் சாற்றும் அணிந்தருளே. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. திருச்சிற்றம்பலம்.